Thendrale Mella Pesu சீரியலில் நம்ம கலாமா என்ன சதி திட்டம் தீட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரெக்டாக இளமதியே கூப்பிட்டு இந்த மாதிரி பரமனுக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்கோம், ஆனால் அவன் இன்னும் உன்னையே மனசில் நினச்சிக்கிட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்க மாட்டேங்கிறான், நீ தான் எப்படியாச்சும் பரமனை பார்த்து பேசி இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன, நம்ம இளமதி நேராக பரமனை கோயிலுக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, நீ கலாமா தான் சொன்னாங்க உனக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்களாமே, நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிற, அந்த பொண்ணை பிடிக்கலன்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. நீ என் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால தானே அந்த பொண்ணை பிடிக்கலன்னு சொல்கிற அப்படின்னு இளமதி கேட்க, ஆமாம் நீ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அசோக்கை மனசில் நினச்சிக்கிட்டு இன்னும் கல்யாணம் பண்ணிக்காமே இருக்கல்ல, அதே மாதிரி தான் என் மனசு ஃபுல்லாக நீ தான் இருக்க அப்படின்னு சொல்கிறாப்புல. இதை கேட்ட உடனே இளமதி என்ன சொல்கிறாங்க, நீ இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கலைன்னா இதுக்கப்புறம் என்ன மூஞ்சிலேயே முழிக்காத, என்கிட்ட பேசவும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் பரம என்ன செய்ய போறாப்புல அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.